ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி சரியான வெயில். எல்லோரும் எப்படி இருக்கங்க? நல்லா இருக்குங்களா? இன்றைக்கி பார்த்தீங்கன்னா செம்ம வெயில் ஃப்ரெண்ட்ஸ். வெயில் பொல பொல பொலன்னு பொழந்து கட்டுது. ஆடுங்க மேயவே மாட்டேங்குதுங்க, குளுத்தியும் குடிக்க மாட்டேங்குதுங்க. அப்பா என்னத்துக்கு சொல்கிறேங்க. சரி பிடிச்சின்னு வந்து நிழல்ல பெருக்கி வாரி சாணியெல்லாம் பெருக்கி வாரி ஒரு வழியாக வாரி கூடையில் கொட்டிட்டு ஆடெல்லாம் பிடிச்சின்னு வந்து கட்டிட்டேன். மாட்டுக்கும் வெயில் ரொம்பவே தாக்க முடியல. அதுங்களை பிடிச்சின்னு வந்து தண்ணி காமிச்சு மாட்டையும் கட்டிகிட்டு இருக்கேன். பாருங்கள், மாட்டையும் காட்டுறேன். மாடு பாருங்கள் அந்த ஆட்டம் இருக்குது. ஆடு இப்போ கோழி வந்து நெல் நல்லாவே வந்துருச்சுங்க. கொலை பழுப்பு நிறத்துக்கு வந்துடுச்சு. இதுக்கு மேலேயும் கோழிங்களை விட்டால் கோழிங்க பளிச்சுன்னு சாப்பிட்ரும். என்னந்தான் இருந்தாலும் வாய்க்கு வந்த வெள்ளாமை போயிடக்கூடாது இல்லையா? அதனால் நான் கோழிங்களெல்லாம் கூண்டிலே போட்டு மூடி வச்சுட்டேன். கோழிங்களுக்கும் அரிசி போட்டு தாங்க தினம் கோழிக்கு அரிசி தண்ணி எல்லாமே வச்சுட்டு தான் மூடி வச்சுட்டு இருக்கேன். கோழிங்களை நான் திறந்தே விடுறதில்ல. கிட்டத்தட்ட 10 நாளாக கோழியை திறந்து விடலை. அதுங்களுக்கு கால் ரொம்பவே இதாக இருக்கும். அதனால் சாயந்தரத்தில் பொழுதோடு சாயந்தரம் பொழுது போய் ஒரு 5 மணிக்கு 6 மணி அளவில் கோழிங்களெல்லாம் திறந்து விட்டுருவேன். நெல் வந்து நல்லா பழுப்பு நிற. பாப்பா பாருங்கள், தீபாவளிக்கு சுட்ட பணியாரத்தை சாப்பிட்டுன்னு நின்றுன்னு இருக்கா. அவள் அட்டகாசம் தாங்க முடிறதில்லைங்க. என்ன பண்ணுறா ஏது பண்ணுறானே ஒன்றும் சொல்ல முடிறதில்ல. வீட்டில் இருக்கிற எல்லா பொட்டையும் எடுத்து அவளே வச்சுக்கிடுவாளாம், அவளே பண்ணிக்குவாளாம். செயினுங்களை எது கிடைக்குதோ எடுத்து அதெல்லாம் மாட்டிக்கிறாங்க. வெண்டைக்காய் வந்து பழுப்பு நேரத்துக்கு வந்துடுச்சுங்க. பாருங்கள், பார்த்தாவே தூரத்துலேருந்து பார்த்தாவே தெரியும். நான் கிட்ட கூட காட்டுறேன் பாருங்கள். கலரு வந்துடுச்சு, பழுப்பு கலர் வந்துச்சு. இதுக்கு மேலே தண்ணி விடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஏன்னா மழை 2-3 வாரமாக மழை பேஞ்ச மழைக்கு நல்லாவே தண்ணி ருப்பின்னு இருக்குது. அதவே நான் உடச்சி விட்டுருக்கேன். போயிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு மாட்டு தீவன பயிருக்கு போட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு உடச்சி விட்டுட்டேன். அதுக்கு தான் போயின்னு இருக்குது. எவ்வளோ எல்லா பக்கமும் உடச்சி விட்டாலையும் கொல்லியில் தண்ணி நின்றுட்டு தாங்க இருக்குது. இதுக்கும் மேலே மழை பெஞ்சா இன்னும் தண்ணி நிற்குமோ என்னவோ. பாருங்கள், தண்ணி நின்று தான் இருக்குது. இருந்தாலையும் இருக்குது ஓரளவுக்கு போட்டோம் தண்ணி அப்படின்னு சொல்லிட்டு உடச்சி விட்டு தான் இருக்கேன். தீவன பயிருக்கு போட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு. இங்கே பாருங்கள், இங்கேயும் போட்டோன்னு சொல்லி உடச்சி விட்ருக்கேன். இந்த தீவன பயிருக்கும் இந்த பக்கம் இங்கிட்டும் உடச்சி விட்ருக்கேன் பாருங்கள். போட்டோம் தண்ணி அப்படின்னு சொல்லிட்டு நல்லாவே உடச்சி விட்ருக்கேன். செம்மையாக புதிர் கொட்டின்னு இருக்குங்க. புதாராட்டம் இருக்குது. இதில் பூச்சி இருந்தாலும் தெரியாது, புழு இருந்தாலும் தெரியாது. அதோட ஒரு வழியாக வெண்டைக்காய் ஒரு ஃபுல்லாக அறுவடை ஆயிடுச்சு பாருங்கள். சரி, இதுக்கு மேலே பூ ஒன்று ஏதோ ஒரு கொஞ்சம் பூ காய் வைக்கும், கொஞ்சம் தான் காய் வைக்கும். ஒரு 5 கிலோ 10 கிலோ தான் வைக்கும். இதுக்கு மேலே வெண்டைக்காய் கொல்லையில் மாடு கட்ட வேண்டியது தான் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கின்னு பார்த்து செம்ம வெயில் பொல பொலன்னு பொழந்து கட்டுது. இந்த ஒரு கணுக்குட்டியை மட்டும்தான் அங்கே கட்டி வச்சுருக்கேன் தென்னை மரத்தில் அடியில் படுத்துக்கிட்டோம் நிழலுக்கு அப்படின்னு சொல்லிட்டு. இன்னொரு மாடை எடுத்துகிட்டு போயிட்டு கொட்டாயை கணுக்குட்டியை பிடிச்சின்னு போயிட்டு கொட்டாயில் கட்டிட்டேன் ஃப்ரெண்ட்ஸ்.